வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது வந்து ரவா கேக். ரவா கேக் வந்து ஈஸியாக, சுலபமாக, அருமையாக எப்படி செய்கிறதுன்றதை தான் நம்ம இன்றைய இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். தேவையான பொருட்கள்: ஒரு கப் ரவா, அரை கப் சர்க்கரை, அரை க ரெண்டு ஸ்பூன் வந்து கெட்டி தயிர் நமக்கு தேவை. கால் கப்பு வந்து நான் வந்து பால் எடுத்திருக்கேன். நம் ரவா எடுத்த கப்புலேயே கால் கப் பால் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் ரெண்டு ஸ்பூனு. தேங்காய் மிக்சி ஜாரில் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு துருவு துருவிட்டு அதை பட்டர் ஒரு சும்மா கால் ஸ்பூன் சேர்த்து வறுத்துட்டு அதில் ஃபுட் கலர் க்ரீன் கலரும் ஒயிட்டும், க்ரீன் வந்து லைட்டாக போட்டு நீங்கள் பெரட்டி விட்டிங்கன்னா பாதி வந்து க்ரீனும் ஒயிட்டும் அப்படி கலந்துருக்கும். அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. பட்டர் வந்து கொஞ்சம் போல் நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். மெல்ட்டு பண்ணாத பட்டரும் நான் வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் நமக்கு தேவைப்படும். தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் கெட்டி தயிர் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் கால் அந்த மூடியில் வந்து கால் மூடி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து சுகர் சிரப்பு ரெண்டு ஸ்பூன் சுகரில் நான் கொஞ்சம் போல் தண்ணி விட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்து சுகர் சிரப்பு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த கிண்ணத்தில் வந்து பேக்கிங் ட்ரேயில் வந்து நான் பட்டர் தடவி வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு வானிலையில் வச்சுட்டு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து வச்சிடுங்க. இப்படி இப்போது ரவா கேக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃப்ரீ ஹீட்டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். நம்ம அந்த ஐந்து நிமிடத்தில் ரவா கேக்குக்கு மிக்சிங் பண்ணிடலாம். இப்போது மிக்சிங் பவுல் வந்து நான் எடுத்துட்டேன். இதில் நம்ம ரவையை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பேக்கிங் பவுட்ரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா எடுத்திருக்கேன், சமையல் சோடா. சுகர் வந்து நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு அடுத்து சேர்த்த சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பவுட்ரு பண்ண சுகரை இதில் சேர்த்துடலாம். சுகர் வந்து நான் அரை கப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் வேணும்னா கூடுதலாக முக்கால் கப்பு கூட நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் பட்டர், பட்டரில் ஏன் ஃபுட் கலர் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மில்க்கு, தயிர் நமக்கு ரெண்டு ஸ்பூன் போதும். தேவையானதான் அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டர் வந்து ஏற்கனவே மெல்ட்டு பண்ணி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் மீதி வந்து ரெண்டு ஸ்பூன் பட்டர் இருக்கும், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக வெண்ணிலா எசன்ஸு கால் கால் ஸ்பூன், மூடியில் வந்து கால் போதும் எனக்கு. ஆஃப் வந்து வேணும்னா உங்களுக்கு அந்த எசன்ஸ் ஸ்மெல் பிடிச்சா ஆஃப் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேயில் சேர்த்தலாம். இந்த மாதிரி தோசை மாவு பதத்தில் அப்படியே ரிப்பன் மாதிரி விழணும். நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. அதுக்குள்ளே ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃப்ரீ ஹீட்டும் ஆகிடுத்தோம். கட் பண்ணிக்கோங்க. அடுப்பில் வடைச்சட்டி வச்சுட்டு நான் சால்ட்டு கொஞ்சம் போல் ஒன் இன்ச்சஸ் கூட இல்லை, கொஞ்சம் தான் ஆஃப் இன்ச்சஸ்க்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டேன். நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண கேக்கு மாவை இதில் ட்ரேயில் ஊற்றி, நான் பேக்கிங் ட்ரேயில் ஊற்றி அப்படியே வச்சுட்டேன் மேலே. இப்போ நான் வந்து மூடி போட்டு மூடிடுறேன். இது சரியாக வந்து நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது நிமிஷம், இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். நம்ம இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து ஒரு முறை பார்த்துட்டு ஒரு ஸ்டிக் வச்சு உள்ளே குத்தி பார்ப்போம். அது ஒன்றுமே ஒட்டலைன்னா எடுத்துடலாம். ரவா கேக் செய்யும்போது கரெக்டாக பதமாக சரியான நேரத்தில் நம்ம எடுக்கணுங்க. இல்லைன்னா ரவா கேக் வந்து தீஞ்சிடும். ரவா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ நம்ம பவுட்ரு வேறு பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதனால் இன்னுமே குயிக்காக வந்துடும். வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். பாருங்க, கேக்கு வந்து ரவா கேக்கு ரெடியாக எடுத்து இந்த மாதிரி ஸ்டிக்கு கொடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்றுமே ஓட்டக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்படியே ரவா கேக்கை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டுங்க. இந்த ரவா கேக்கு அப்படியே கொஞ்ச நேரம் ஆறுன ஆறுன பிறகு தான் நம்ம கட் பண்ணணும். இந்த சர்க்கரை சிர சிரப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சுகர் சிரப்பை நம்ம அப்படியே மேலாப்பில் லைட்டாக ஊற்றுங்க. ஊற்றி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். சுகர் சிரப்பை வந்து லேசாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து கட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணுறேங்க.
இது வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றது வாயில் போட்டிங்கன்னா அப்படியே கரைஞ்சி போயிடும். இப்போ நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வைக்கிறேன். சூப்பராக ரவா கேக் ரெடியாக எடுத்த பாருங்கள், எவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸ்ஸு. வாவ், பாருங்க, சாஃப்டாக எடுக்க எடுக்க சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல் இருக்கும். ஸ்வீட் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. கூடுதலாக ஸ்வீட் வேணும்னா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்புறம் அருமையாக தேங்காய் சேர்த்து கலர்ஃபுல்லான ரவா கேக் ரெடி ஆகிடுத்தோம். நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்லா இருக்குங்க. இந்த ரவா கேக்கை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிடலாம், அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.